சார், முதல் செய்தி, கன்னியாகுமரி அந்த விவேகானந்தர் பாறை என்பது சுற்றுலாவுக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற இடம். நாளுக்கு நாள் வந்து வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்களும் அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்காங்க சார். அந்த விவேகானந்தர் பாறைக்கு போயிட்டு வர்றதுக்கான போக்குவரத்துங்கிறது அந்த கப்பல் போக்குவரத்து தான். அது ஒரே ஒரு இதுதான் இருக்குது, அந்த படகு போக்குவரத்து. அதனால் மக்கள் கூட்டமாக வரும்போது இன்னொருத்தவங்களை ட்ராப் பண்ணிட்டு மறுபடியும் வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு மக்கள் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய சூழலாக இருக்குது. அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கேயே ஒரு அதை விரிவாக்கம் செய்து இன்னும் நிறைய படகுகளை சவாரிக்கு கொண்டு வர்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. சாகர் மாலாங்கிற அந்த மத்திய அரசின் திட்டத்தின் கீழே ஒரு 10 கோடி அதுக்கு ஒதுக்கியிருக்காங்க. மாநில அரசுமே சில கோடிகளை ஒதுக்கி இருக்கிறதா செய்திகள் வந்திருக்கு சார். இந்த சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய சில மீனவர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிலர் வந்து அந்த மாதிரி விரிவாக்கம் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணிட்டா எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிச்சு போயிடும், எங்களால் மீன்பிடி தொழில் பண்ண முடியாது அப்படின்னு சில போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. சில காணொலிகளும் இது குறித்து வெளியில் வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிறிஸ்தவ ஆதிக்கத்தினுடைய பிரச்சனை எப்போ ஆரம்பிச்சதுன்னா, இந்த விவேகானந்தா கேந்திரம் வர ஆரம்பிக்கிற காலத்திலே ஆரம்பிச்சாச்சு. கேந்திர கட்டுமானம் ஆரம்பித்த உடனேயே கிறிஸ்தவர்கிட்டேருந்து பயங்கரமான எதிர்ப்பு வந்தது. அந்த நேரத்தில் நம்முடைய ஏக்நாத் ரானடே அவர்கள் தான் அந்த கட்டுமானத்துக்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணார். ShreeTV நேயர்களுக்கு என்னுடைய ஒரு வேண்டுகோள் என்னன்னா, the story of Vivekananda Kendra அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கிறது. ஏக்நாத் ரானடே எப்படி அவர் வந்து தன்னுடைய டைரியாக அதை பதிவு பண்ணி எப்படி அது வந்ததுங்கிற எழுதுறார். இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திட்டையும் ஒரு ரூபாய், ஒரே ஒரு ரூபாய் நன்கொடையாக வாங்கி 60 லட்சம் ரூபாய் எஸ்டிமேட் போட்டு, அன்றைய காலகட்டத்தில் 60 லட்சம் ரூபாய் அப்படின்னு போட்டு உருவான ஒன்று அந்த கட்டடம். அதுக்கு அதிகமான எதிர்ப்புகள் இருந்தது, எல்லாமே இருந்தது. ஏக்நாத் ரானடே தான் விவேகானந்தருக்கு அந்த பாறை வரும்போதே அங்கே திருவள்ளுவருக்கும் ஒன்று வர வேண்டும் என்று விருப்பப்பட்டவர். அதுவும் பதிவு செய்ய வேண்டிய கடமை இருக்கு. எல்லாரும் அதை கருணாநிதி பண்ணார்னு நினைச்சு கொண்டு இருக்கிறார்கள். அதுக்கான ஆதாரமும் நம்மகிட்ட இருக்கிறது. வருதுன்னு தெரிந்த உடனே அன்றைய கிறிஸ்தவர்கள் ரொம்ப மோசமாக எதிர்த்தார்கள், கலவரம் செய்தார்கள், அரசாங்கத்தினுடைய தடியடி நடந்தது, இந்துக்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு போராட்டம் நடந்தது. இதெல்லாம் ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது. அதை தயவு செய்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஏக்நாத் ரானடே இந்த விஷயத்தெல்லாம் எழுதலை. ஆனால் அவர் என்ன எழுதுகிறாருன்னா, நான் எப்படி எப்படி பார்த்தேன், அண்ணாதுரையை பார்த்தேன், பக்தவச்சலத்தை பார்த்தேன், யார்கிட்ட பார்த்தேன், என்ன பேசினேன், பேசினதை பதிவு பண்ணேன், அவங்ககிட்டேருந்து இதைத்தான் நான் பேசினோமா என்று எழுதி வாங்கி கொண்டேன், இதெல்லாமே எழுதியிருக்கிறார். ஆனால் இந்த கேந்திராக்கு படகு போகக்கூடாது என்பதிலையும் அடுத்த பிரச்சனை வந்தது. முதல்ல கட்டுமானத்துக்கு பிரச்சனை வந்தது, அப்புறம் கேந்திராக்கு படகு போகக்கூடாதுன்னு வந்தது.
அப்புறம் கேந்திராவுடைய படகை கேந்திரா நடத்தக்கூடாது, பூம்புகார் எடுத்து நடத்தணும்னா பூம்புகார் எடுத்து நடத்த ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய கதை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த கேந்திரா ஆரம்பித்ததில் எவ்வளவு பிரச்சனை அடுத்ததுங்கிறது ஒரு பெரிய கதை. இப்போது அந்த இடத்துல இருக்கிற போட்டு திருவள்ளுவர் சிலைக்கும் போகிறது, விவேகானந்த கேந்திராக்கும் போகிறது. சமீபத்தில் நம்மளுடைய பிரதமர் அங்கே வந்தார். அந்த முதல்ல அது வந்து வெறும் டூரிஸ்ட் சென்டர் கிடையாது. ஏன்னா அந்த பாறையிலிருந்து தான் குமரியம்மன் இமயத்தில் இருக்கும் சிவனை நோக்கி தவம் செய்த இடம், ஒத்தைக்கால் தவம் பண்ண இடம். ஆகையினால அது குமரி முதல் இமயம் வரை இந்தியாவை இணைக்கக்கூடிய ஸ்பாட். அதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய இணைப்புக்கு, இந்திய ஒருமைப்பாட்டுக்கான காலடி ஆரம்பமாகிற இடம் அது. ஆகையினால தான் அந்த இடத்துக்கு நீந்தி போனார் விவேகானந்தர். நீந்தி போய் அந்த இடத்துல நான் தவம் பண்ணணும்னு முடிவு பண்ணேன். விவேகானந்தர் நீந்தி போய் அங்கே தவம் பண்ணதுனால பின் காலத்தில் அங்கே விவேகானந்தருடைய பாறை வந்து, அவர் தவம் பண்ண இடத்துல பாறை வந்து அந்த இடத்துல ஒரு பெரிய உள்ளுக்குள்ளே பாறைக்குள்ளே ஒரு நல்ல ஒரு மெடிடேஷன் சென்டர். நீங்கள் யார் போனாலும் உட்கார்ந்து அப்படி மெடிடேட் பண்ணால் அந்த அளவுக்கு ஒரு சக்தி இருக்கும். இந்த தடவை பிரதமர் மோடி போனார். பிரதமர் மோடி அங்கே 3 நாட்கள் மெடிடேட் பண்ணார். பிரதமர் மோடி ஒரு இடத்துக்கு போனால் அந்த டூரிசம் அங்கே ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆகும். அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். அவர் மால்டீவ்ஸுக்கு போனால் மால்டீவ்ஸ் சைனா பக்கத்துலேருந்து நம்ம பக்கம் வந்துடுது. அதை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அப்போ பிரதமர் மோடி வந்துட்டாருங்கிற ஏற்கனவே எதிர்த்து கொண்ட கிறிஸ்தவர்களுக்கு இன்னும், ஏன்னா அவங்க வந்து ராகுல் காந்தியை கூப்பிட்டு ராகுல் காந்தி பாத யாத்திரை போகிறாரு, ஜார்ஜ் பொன்னையா பேசுகிறாரு, ஜார்ஜ் பொன்னையா என்ன பேசுகிறாருன்னா நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் எதையுமே பேசாமல் மௌன புரட்சி பண்ணது நம்முடைய பிரதமர் மோடி. இப்போது அதுக்கப்புறம் இன்னும் கூட ஆரம்பிக்குது, போகக்கூடிய யாத்ரீகர்கள் எண்ணிக்கை கூட ஆரம்பிக்குது. அவர்களுக்கு ஒரு படகு, ஏற்கனவே 2 படகு இருந்தது, 2 ஒன்றாச்சு, அது ஒரு பெரிய கதை வருகிறது. 2 படகு வேணும், படகுக்காக இடம் வேணும். இப்போது அந்த இடத்தை சுற்றி எந்த மீன்பிடியும் நடப்பது இல்லை, தூரத்தில் தான் நடக்குது. இதனால மீன்பிடி எங்களுக்கு போகும்னு சொல்கிறது ஒரு பொய். அது மட்டுமல்ல, கன்னியாகுமரி மாவட்டத்தில் எந்த வளர்ச்சி வந்தாலும் மீனவர்கள் அதை எதிர்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஒரு குளச்சல்ல ஒரு துறைமுகமாகுமா, அதுக்கு உடனே எதிர்ப்பு வரும். ஏதோ ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் வரணுமா, அதுக்கு ஒரு எதிர்ப்பு வரும். கேட்டால் உடனே என்ன சொல்லுவாங்க, எங்கள் அது கடல் அப்படிம்பாங்க. கடல் மீனவர்களுக்கு மட்டும் சொந்தம் இல்லை.
கடல் எல்லாருக்கும் தான் சொந்தம். மீனவர்களுடைய மீன் வளத்தை காப்பாற்றுவதற்கு நாம் பொறுப்பு. நீங்கள் நல்லா பார்த்துங்க, மோடி அரசு வந்த பிறகுதான் மீன்வளத்துறைக்குன்னு ஒரு அமைச்சர் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் நிதி கிட்டத்தட்ட 600 கோடி ரூபாய் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மீன் வளம் எவ்வளவு தூரம் கூடியிருக்கிறது என்பதை தமிழ்நாடு அரசே அறிவித்திருக்கிறது. ஒரு 3 நாளைக்கு முன்னால் அந்த ஃபிகர் வந்ததுன்னு நான் நினைக்கிறேன்.
சில வாரங்களுக்கு முன்னாடி.
சில வாரங்களுக்கு முன்னால் அந்த ஃபிகர் வந்தது. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு மீன் வளம் போயிரும்னு ஏதோ ஒரு பகுதியில் உள்ள மீனவர்கள் சொன்னால் அதுக்கு காரணம் அது அல்ல. வழக்கமாக அதுக்கு பின்னால் மிஷினரிகள் இருக்கிறார்கள் என்பதுதான் அர்த்தம். ஆனால் தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும், மத்திய அரசு இப்போ 10 கோடி கொடுத்தாச்சு, தமிழ்நாடு அரசு 6 கோடி கொடுத்தாச்சுன்னா இவர்களுக்கு தலை வணங்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. ஏன்னா இது எல்லாமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த தெரிஞ்ச விஷயம் இவர்கள் எதுக்கு போராடுவார்கள் என்பதும் தெரியும். ஆனால் அந்த பகுதியில் இருக்கிற எம்பி, எம்எல்ஏ இவர்களெல்லாம் தைரியமாக வரணும் என்று சொல்லுவார்களா அப்படின்னு ஒரு கேள்விகள் இருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கம் இவர்கள் கூட போகக்கூடாதுன்னு நாம் எதிர்பார்க்கிறோம், போகாது நான் நம்புகிறோம். ஆனாலும் தூண்டி விடலாம், கூட ஏதாவது இதை வச்சு ஏதாவது பேரம் பேசலாம். நடப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்துல கூட போட்டு வரணும், அதிகமான பேர் விவேகானந்தா கேந்திராக்கு போக வேண்டும், திருவள்ளுவருக்கு பார்க்க போக வேண்டும். குறைந்தபட்சம் திருவள்ளுவருக்கு போகணுங்கிறதையாவது தமிழ்நாடு அரசாங்கம் முடிவு பண்ண வேண்டும். அது கேரளாக்கு கேந்திராவை பற்றி கவலைப்படுதோ இல்லையோ. ஆகையினால நல்ல முடிவை தமிழ்நாடு அரசு எடுக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.